Tittakudi தனி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த தற்போதைய அமைச்சர் CV Ganesan அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர், அதாவது அதிமுக கூட்டணியில பாஜக வேட்பாளர் தடா பெரியசாமி அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். அவர் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா 62,163 வாக்குகள் பெற்று பாஜக வேட்பாளர் இங்கு தோல்வி தழுவியிருக்கார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் தற்போதைய அமைச்சர் CV Ganesan அவர்கள் 83,726 வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்திருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல Tittakudi தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 43%, அதிமுக 33%, பாட்டாளி மக்கள் கட்சி 5%, தமிழக வெற்றி கழகம் 9%, நாம் தமிழர் கட்சி 3%, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 4%, மற்றவை 3%. அதாவது தற்போதைய சூழல்ல Tittakudi தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து திமுக ஈஸியா வின் பண்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து திமுக கூட்டணியில இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்த தொகுதியில கணிசமான வாக்கு வங்கி இருக்கு. சோ அந்த வாக்கு வங்கி வந்து திமுக ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. சோ அவங்க வந்து இந்த தொகுதியை ஈஸியா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.